ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா வெண்டைக்காய் மோர் குழம்பு தான் பண்ண போகிறோம். இந்த வெண்டைக்காய் மோர் குழம்பை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. குழம்பு பண்ணுறதுக்கு மிக்சி ஜாரில் ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். ஒரு துண்டு இஞ்சியை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ரெண்டு பல் பூண்டு, ஒரு அஞ்சு போல் சின்ன வெங்காயம், ரெண்டு துண்டு தேங்காவை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், கொஞ்சமாக மல்லி இலை, கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி தனியாக எடுத்து வச்சிடலாம். ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். தயிர் சேர்த்து நல்லா அடித்து எடுத்து தனியாக வச்சிடலாம். இப்போ அடுப்பில் கடாய் வச்சு ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் கட் பண்ணி வச்சுருக்கிற வெண்டைக்காய் சேர்த்துக்கலாம். வெண்டைக்காய் சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷமாக வெண்டைக்காய் நல்லா வதங்கிருச்சு. இதை எடுத்து தனியாக ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சிடலாம். இப்போ அடுப்பில் கடாய் வச்சு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் கடுகு சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் வெந்தயம், ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, அரை ஸ்பூன் ஜீரகம், ரெண்டு வரமிளகாய் கிள்ளி சேர்த்துக்கலாம். பத்து போல் சின்ன வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி போட்டுக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை இலை எல்லாம் சேர்த்து வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதும் இது கூட அரைச்சி வச்ச தேங்காய் விழுது சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா எண்ணெயிலேயே நல்லா வதக்கிடலாம். இப்போ இது கூட வதக்கி வச்ச வெண்டைக்காய் சேர்த்துக்கலாம். வெண்டைக்காய் சேர்த்து கலந்து விட்டுடலாம். ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், குழம்புக்கு தேவையான அளவு உப்பு எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். நல்லா கலந்து விட்டு ஒரு மூணு நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சிடலாம். ஒரு மூணு நிமிஷமாக நல்லா வெந்துருச்சு. இப்போ இது கூட அடித்து வச்ச தயிரை சேர்த்துக்கலாம். அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். நல்லா கலந்து விட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் நல்லா வேக வச்சிடலாம். இப்போ லைட்டாக அங்கங்கே கொதித்ததும் அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம்.
இப்போ இது கூட கடைசியாக கொஞ்சமாக மல்லியலை சேர்த்து கலந்துட்டு இறக்குனா ரொம்ப டேஸ்டான வெண்டைக்காய் மோர் குழம்பு ரெடி. ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.